ஆகையால் என் அன்பார்ந்த சகோதரர்களே, உறுதியாயிருங்கள், நிலை பெயராதீர்கள். உங்கள் உழைப்பு ஆண்டவருக்குள் வீணாவதில்லை என்பதை அறிந்து ஆண்டவரின் வேலையை செய்வதில் சிறந்து விளங்குங்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 58. So, my dear brothers and sisters, be strong and immovable. Always work enthusiastically for the Lord. For you know that nothing you do for the Lord is ever useless. 1 Corinthians chapter 15, verse 58.